பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, இந்த பணம் நிறைய வர வேண்டிய பணம் லாக் ஆகி சீட்டு போட்டு இருப்பீங்க, சீட்டு போடுறதுக்கு கூடாது, சீட்டு பிடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். பட் இருந்தாலும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஏன்னா இப்போ உதவி பண்ணியிருப்பீங்க, கடன் கொடுத்துருப்பீங்க. கடன் வந்து வர வேண்டிய பணம் இருக்கும், இல்லை வேலை செஞ்ச பணம் வர வேண்டியது இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் ஏதோ ஒரு இடத்துல பிளாக் ஆகி நிற்கும். இல்லை பெரிய அமௌண்ட்டாக இருக்கலாம், சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம், அது எது வேணாலும் இருக்கலாம். இல்லை வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கு பெண்டிங் காசு நிற்கலாம், நீங்கள் ஓன் பிஸ்னஸ் செய்கிற ஆளாக இருந்தால். அப்போது உங்கள் அந்த பணத்தை வந்து அந்த தடையை உடைச்சி உங்களுக்குள்ளே உள்ளே கொண்டு வரணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பணம் வந்து உள்ளே வரணும்னா அது ரெண்டாம் பாவம் வேலை, அது வேலை செஞ்சால் தான் பணம் வரும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னா பிரார்த்தனை உங்களுடைய நீங்கள் உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு காயின், உங்களுக்கு ஒரு காயின் இப்படிலாம் வைக்கக்கூடாது. அவர் வைக்கிறாருன்னா அவர் தனியாக முடிஞ்சு வச்சுக்க சொல்லணும். உங்கள் பையனுக்கு ஒரு பணம் பிளாக்கேஜ் இருக்குன்னா அவர் தனியாக முடிஞ்சு வைக்க. யாருக்கு பணம் வரணுமோ அவர்கள் அதை அதிக நம்பிக்கையுடன் செய்யும் பொறுத்து தான் அது வெற்றி அடைகிறது. இது நாங்கள் பல கிளைண்ட்டுகளுக்கு கொடுத்து சில பேருக்கு மிஸ் ஆகிற காரணம் அவங்ககிட்ட போய் பேசும்போது தான் தெரியும். அவங்க வீட்டுக்காருக்கு நம்பிக்கையே இருக்காது, இவங்க அதை செஞ்சுருப்பாங்க, அப்போ வேலை செய்யாது. ஏன்னா சம்மந்தப்பட்டவரே அவர் தான். நீங்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்களை சரியாக நம்பிக்கையுடன், அதீத நம்பிக்கையுடன் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் சாதாரண விஷயங்கள் அல்ல, அனைவருக்கும் வெற்றியை கொடுத்தது. ஏற்கனவே நிறைய கிளைண்ட்டுங்களை அணைச்சி வெற்றியை கொடுத்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். பெரிய லெவலில் உங்களுக்கும் சக்ஸஸ் உண்டு. நீங்களும் இந்த மாதிரி வேண்டிக்கிங்க. கோல்டு காயின் எடுத்து வைங்க. வெள்ளை கலர் துணியில் மஞ்சள் நனைச்சி முடிஞ்சு வச்சாலும் சரி, மஞ்சள் கலர் ஜாக்கெட்டில் முடிஞ்சு வச்சாலும் சரி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, இந்த பணம் நிறைய வர வேண்டிய பணம் லாக் ஆகி சீட்டு போட்டு இருப்பீங்க, சீட்டு போடுறதுக்கு கூடாது, சீட்டு பிடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். பட் இருந்தாலும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. ஏன்னா இப்போ உதவி பண்ணியிருப்பீங்க, கடன் கொடுத்துருப்பீங்க. கடன் வந்து வர வேண்டிய பணம் இருக்கும், இல்லை வேலை செஞ்ச பணம் வர வேண்டியது இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் ஏதோ ஒரு இடத்துல பிளாக் ஆகி நிற்கும். இல்லை பெரிய அமௌண்ட்டாக இருக்கலாம், சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம், அது எது வேணாலும் இருக்கலாம். இல்லை வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கு பெண்டிங் காசு நிற்கலாம், நீங்கள் ஓன் பிஸ்னஸ் செய்கிற ஆளாக இருந்தால். அப்போது உங்கள் அந்த பணத்தை வந்து அந்த தடையை உடைச்சி உங்களுக்குள்ளே உள்ளே கொண்டு வரணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பணம் வந்து உள்ளே வரணும்னா அது ரெண்டாம் பாவம் வேலை, அது வேலை செஞ்சால் தான் பணம் வரும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோல்டு காயினை எடுத்து மஞ்சள் கலர் துணி பாருங்கள், ரெண்டு விஷயம். ஒன்று, விநாயகர் துண்டு எடுத்து வெள்ளை கலரில் விநாயகர் துண்டு ஒரு சின்னதாக எடுத்து அதில் நல்லா பியூர் மஞ்சளில் நல்லா நனைச்சி கோல்டு காயின் 1 கிராமோ 2 கிராமோ 3 கிராமோ உங்களுக்கு எவ்வளோ பணம் வரணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒருத்தருக்கு 10 கோடி வரணும் வரணும்னா ஒரு 10 காயின் வாங்கி முடிஞ்சு வைக்கணும். முடிஞ்சு ஒருத்தர் ஒரு லட்சம் வரணும்னா ஒரு 2 கிராமில் ஒரு கோல்டு காயின் வாங்கி, ஒருத்தருக்கு 10,000 ரூபாய் தான் வரணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அவருக்கும் மினிமம் எவ்வளோ கிராம் இருக்குது, 1 கிராம், அரை கிராம், கால் கிராம் என்ன இருக்கோ வாங்கி ஒரு கோல்டு காயின்னு, நகை கிடையாது காசு கிடையாது, ரெண்டுத்தையும் தெளிவாக ஞாபகம் வச்சு கோல்டு காயினாக வாங்கி முடிஞ்சு ஒரே விஷயந்தான், திருப்பதி பெருமாளுக்கு வச்சிடணும். என்ன சொல்லிடணும் அப்படின்னா, எனக்கு வர வேண்டிய பணம் வந்த உடனே இந்த நகை உன் கோயிலுக்கு வந்துடும் வேண்டியது. இது எல்லாமே வந்து இந்த மார்வாடிகள் சேட்டுகள் செய்கின்ற வேலைகள் எல்லாமே இதுதான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெருமாளை பார்ட்னராக சேர்த்து பாண்டு பத்திரம் அடித்து அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர் ஆக்கி கையெழுத்து போட்டுருவாங்க. வருஷத்தில் ஒரு வாட்டி தங்க பிஸ்கெட்டு தங்க கட்டி எடுத்துகிட்டு போய் திருப்பதி உண்டியில் போட்டுருவாங்க. அவங்களாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஜாதகம் வாஸ்துலாம் இல்லை, அவங்களோட ஸ்டைல் வேறு, மார்வாடிகளோட ஸ்டைல் வேறு. அவங்ககிட்ட எப்பவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம்னா தன வசியம் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் அவங்க பண்ணிடுவாங்க. முக்கியமே பிரதானமே அதுதான். இதுதான் உண்மையான விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் ஆப்போசிட், நம்ம கொஞ்சம் ஒரு சில விஷயத்த கொஞ்சம் மாற்றி செஞ்சோன்னா சரியான சக்ஸஸ் கிடைக்கும். கோல்டு காயினை வாங்க போகிறீங்க, பியூர் மஞ்சள் கலர், அதில் கண்டிப்பாக ரெட்டு கலந்துருக்கக்கூடாது. மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டு, அதை வந்து கட் பண்ணக்கூடாது. உங்கள் சின்ன ஒரு 2 காயின் தானே முடிய போகிறேன்ட்டு இந்த வால் மாரி கட் பண்ணுறது, பாதியை கிழிக்கிறதுலாம் பின்னப்படக்கூடாது. ஜாக்கெட்டே உங்களுக்கு கட் பண்ணி தானே கொடுக்குறான், அது பின்னன்றது சில பேருக்கு டவுட் வரும், அது கிடையாது. நீங்கள் கையில் வாங்கின அப்புறம் நீங்கள் பின்ன பண்ணுறது. பின்னம் பண்ணாத துணியில் என்ன பண்ணுறீங்கன்னா கோல்டு காயினை முடிஞ்சு வச்சிடுறீங்க. இப்போ கோல்டு காயினை முடிஞ்சு வச்ச பிறகு சில பேர் திருப்பதிக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். போகலாமான்னா போகலாம். ஆனால் அந்த கோல்டு காயினை எப்போ எதுவுமே நீங்கள் போடணும்னா உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் எப்போ வருதோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே கோல்டு காயினை போடணும். அதுதான் ரூல். ரூல் நம்பர் 1 அதுதான். ரெண்டாவது ரூல் நம்பர் 2 என்னன்னா, 3 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு அப்புறம் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே நான்வெஜ் சாப்பிட்றது கூடாது, அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கே அந்த உள்ளுணர்வு எப்போ வேலை செய்யுதோ அப்போ நீங்கள் விட்டுருவீங்க. ஆனால் ஆலய வழிபாடுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் பின்னாடி ஒரு 3 நாள் நிச்சயமாக சாப்பிடக்கூடாது. ரூல் நம்பர் மூணாவது விஷயம், உங்கள் வீட்டில் பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னா பிரார்த்தனை உங்களுடைய நீங்கள் உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு காயின் உங்களுக்கு ஒரு காயின் இப்படிலாம் வைக்கக்கூடாது. அவர் வைக்கிறாருன்னா அவர் தனியாக முடிஞ்சு வச்சுக்க உங்கள் பையனுக்கு ஒரு பணம் பிளாக்கேஜ் இருக்குன்னா அவர் தனியாக முடிஞ்சு வைக்க. யாருக்கு பணம் வரணுமோ அவர்கள் அதை அதிக நம்பிக்கையுடன் செய்யும் பொறுத்து தான் அது வெற்றி அடைகிறது. இது நாங்கள் பல கிளைண்ட்டுகளுக்கு கொடுத்து சில பேருக்கு மிஸ் ஆகிற காரணம் அவங்ககிட்ட போய் பேசும்போது தான் தெரியும். அவங்க வீட்டுக்காருக்கு நம்பிக்கையே இருக்காது, இவங்க அதை செஞ்சுருப்பாங்க, அப்போ வேலை செய்யாது. ஏன்னா சம்மந்தப்பட்டவரே அவர் தான். அப்போ யார் சம்மந்தப்பட்டிருக்காரோ அவங்க தான் முதல்ல அதை அதிக நம்பிக்கையுடன் அந்த கோல்டு காயினை முடிந்து திருப்பதி பெருமாளை நல்ல ஆழ் மனசில் பிரார்த்தனை பண்ணி எனக்கு வர வேண்டிய பணத்தை வந்த நீ வாங்கி கொடுத்துரு பெருமாளே, வந்த உடனே இந்த காயினும் உனக்கு வாங்கி வச்சிருக்கேன், நான் எடுத்துன்னு வந்து உனக்கு காணிக்கை சேர்த்துறேன்னு வேண்டிக்கணும். இது வந்து நிறைய பேருக்கு என்னென்னா, கோல்டு காயின் வாங்கி கொடுத்தா பணம் வந்துடுமா அப்படின்லாம் யோசிக்கிற ஆள்லாம் இருக்கீங்க. ஆனால் 1000 விமர்சனங்கள் செய்து கொண்டிருந்தாலும் சில இந்த மாதிரியான விஷயங்கள் செய்து சக்ஸஸ் அடைகிறவங்க இன்னும் அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. விமர்சனம் செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க லைஃப் லாங், அதில் அவங்கள மாற்றவே முடியாது. ஆனால் இதெல்லாம் வெற்றியை நாளுக்கு நாள் தந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு விஷயம். இதெல்லாமே ரொம்ப வருஷமாக மார்வாடிகள் ஃபாலோ பண்ணுறது. இதெல்லாம் வெளியே தெரியாமே இருக்குது. அவங்களாம் அவங்க கிட்டலாம் போய் பழகி ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு நம்ம மக்களுக்காக நம்ம பொதுதளத்தில் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ரெண்டாவது, இந்த திருப்பதி போகிறவங்க யாராக இருந்தாலும் அலமேலு மங்கம்மபுரத்தில் தாயாரை பார்த்தே ஆகணும். போய் திருப்பதியில் பெருமாளை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவாங்க சில பேர். அது மிகப்பெரிய ஒரு தவறு. தாயாரை நிச்சயமாக தரிசிக்க வேண்டும். அப்படி தரிசிக்கலைன்னா நீங்கள் திருப்பதியே தயவு செஞ்சு போகாதீங்க கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய, நீங்கள் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி அங்கே ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துடுவீங்க. தாயார் கீழே இருப்பாங்க, பெருமாள் மேலே இருப்பார், ரெண்டு பேரையும் பார்த்தே ஆகணும். இதில் இன்னொரு டவுட் வர நிறைய பேருக்கு, தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்க்கணுமா, பெருமாளை பார்த்துட்டு தாயாரை பார்க்கணும். நீங்கள் பெருமாளை பார்த்துட்டு பார்க்குறீங்களா இல்லை தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்க்குறீங்களா? ஆனால் ரெண்டு பேரையும் தரிசனம் செய்யணும். ஏனென்றால் ஒரு சில பேருக்கு நம்ம தாயாரை பார்த்துட்டு போய் பெருமாளை பார்க்கணும்னு சொல்லுவோம். ஆனால் அவங்களுடைய டிக்கெட் டைம் அவங்க ஆன்லைனில் புக் பண்ணியிருப்பாங்க, மிஸ் ஆகிடும் அங்கே உள்ளே போகிற டைம். அதேமாதிரி மிஸ் ஆகி தரிசனம் பார்க்க முடியாத போனவங்களோ, அதேமாதிரி மேலேருந்து கீழே வந்து வரும்போது பாருன்னு சொல்லுவோம். மேலே பார்த்துட்டு டயர்டாகி கீழே அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் நான் வந்து மக்கள்கிட்ட அந்த சாய்ஸை விட்டுறேன். நீங்கள் வந்து தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்க்குறீங்க, பெருமாளை பார்த்துட்டு தாயாரை பார்க்குறீங்க. ஆனால் நிச்சயமாக திருப்பதி என்று சொல்லிவிட்டால் அவர் மனைவியை பார்க்காமல் வந்தால் நிச்சயமாக வேலை செய்யாது. அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். சார் நான் வேண்டிக்கிட்டேன், அதேமாதிரி போனேன், ஆனால் பெரிய சக்ஸஸ் எல்லாம் சொல்லாது. ஒரு வழிபாடு என்பது, முறை என்பது இப்படி தான் செய்யணும்னு ஒரு ரூல் இருக்குது. ஒரு கோயிலுக்கு கூட போகிறீங்கன்னா ஒரு கரெக்டாக ஆரத்தி எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் கும்ப ஆரத்தின்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து பூரண வழிபாட்டு முறையோடைய கடைசி ஸ்டெப். அப்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது அதுக்குன்னு ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். கரெக்டாக ப்ராசஸ் கரெக்டான ஒரு வழியில் போனீங்க அப்படின்னா, ஒரு வழிகாட்டுதலில் போனீங்கன்னா கரெக்டாக ஜெயிச்சிருவீங்க. அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்களை சரியாக நம்பிக்கையுடன், அதீத நம்பிக்கையுடன் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் சாதாரண விஷயங்கள் அல்ல, அனைவருக்கும் வெற்றியை கொடுத்தது. ஏற்கனவே நிறைய கிளைண்ட்டுங்களை அணைச்சி வெற்றியை கொடுத்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். பெரிய லெவலில் உங்களுக்கும் சக்ஸஸ் உண்டு.
நீங்களும் இந்த மாதிரி வேண்டிக்கிங்க. கோல்டு காயின் எடுத்து வைங்க. வெள்ளை கலர் துணியில் மஞ்சள் நனைச்சி முடிஞ்சு வச்சாலும் சரி, மஞ்சள் கலர் ஜாக்கெட்டில் முடிஞ்சு வச்சாலும் சரி, அதுக்கு பிறகு நீங்கள் திருப்பதி எத்தனை முறை வேணாலும் சென்று வாருங்கள். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்த பிறகு நீங்கள் அதை எத்தனை அந்த உண்டியில் போட்டால் மட்டும் போதுமானது. முன்னாடி முன்னால் பின்னாடி முன்னால் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. கீழே தாயாரை பார்க்காத வீட்டுக்கு வராதீங்க. இதுதான் நம்மளுடைய ரூல். நிச்சயமாக உங்களுடைய தடைகள் எப்படி இருந்தாலும் அதை உடைக்கும். நம்ம சொல்கிறது எல்லாமே நான் இந்த கிரகங்களின் தாக்கத்தை குறைத்து எது பலனை தருமோ அந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி எசன்ஸ் உள்ள விஷயத்தை தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது பெரிய வெற்றியை கொடுக்கும். மீண்டும் இது போல ஒரு நன்ற பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.